இன்னொரு விஷயம் என்ன, நம்ம ஆடு மாடு இதெல்லாம் நம்ம வந்து ஹலால் ஆக்கிட்டோமா, அந்த ஹலால் ஆக்குனதில் இந்த பிராணிகள் என்ன செய்கிறாங்கன்னா சில பார்ட்ஸ் வந்து ஹராம் உண்டு என்ன செய்கிறாங்க, சில ஹதீஸுகளில் இருக்குது. இதை அந்த ஆடை சாப்பிட்லாம், அதில் வந்து அந்த ஆட்டு விதையை சாப்பிடக்கூடாது, ஆட்டுடைய கிட்னியை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு மார்க்க அறிஞர்கள் பரவலாகவும் சொல்கிறாங்க. அந்த கருத்தில் ஹதீஸுகளும் இருக்குது. ஹதீஸ் சரியான ஹதீஸ்லாம் நான் இருக்குது, அந்த ஹதீஸ் அடிக்கல. ஆனால் மார்க் அடிப்படையில் என்னென்னு கேட்டால் அதில் எதுவும் கழிக்கப்பட்டது கிடையாது. நீங்கள் குர்பானி கொடுத்தாலும் சரி தான், சும்மா அறுத்தாலும் சரி தான், அதில் எது சாப்பிடுவதற்கு இல்லாத பொருளாக அந்த தோல் அந்த மாதிரி இருக்குல்ல, இல்லாத பொருளாக இருக்கிறதோ அதை கழிச்சிட்டு பாக்கி எல்லாம் சாப்பிடக்கூடியது தான். அதில் உள்ள குடலும் சாப்பிடலாம், அதில் உள்ள கிட்னியை சாப்பிட்லாம், ஈரலை சாப்பிட்லாம், நுரையீரலை சாப்பிட்லாம். ஒவ்வொரு பகுதியுமே இறைச்சிக்குரிய சட்டத்தில் தான் அடங்கும், அது ஹலாலுங்கிறது தான். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா மதுஹபுகள்லையும் மக்களுடைய வழக்கத்திலையும் என்ன செய்வாங்க, இதை சாப்பிட சிலது வந்து பெண்கள் சாப்பிடக்கூடாது, ஆணுடைய விதையெல்லாம் பெண்கள் சாப்பிடக்கூடாதுன்னா என்ன செய்வாங்க, ஆம்பளை தான் சாப்பிடணும், பொம்பளை சாப்பிடக்கூடாதுன்னா அதெல்லாம் இவங்களாம் கற்பனையாக சொல்கிறது தான். அதுக்கு ஒரு எந்த ஒரு இது இல்லை. ஆனால் அது சம்மந்தம் ஒரு ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டால், பைஹக்கியில் ஒரு ஹதீஸ் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டில் வந்து 7 விஷயத்தை அவங்க வெறுப்பாங்க, சாப்பிட மாட்டார்கள். ஒரு ஆட்டை அறுத்தாங்கன்னு சொன்னால் 7 உறுப்புகளை தூக்கி வெளியே போட்டுருவாங்க, அது சாப்பிட மாட்டாங்கன்னு இருக்குது. அதில் சரியானது வருது, சரியில்லாத கலந்து வருது. ஒன்றா ரத்தத்தை சாப்பிட மாட்டாங்கன்றது, ரத்தம் தான் சாப்பிடக்கூடாது, அது ஓகே. அது இந்த ஹதீஸை வச்சு கிடையாது. அல்லாஹ் வந்து வசனத்தில் ஹராமாக்கிட்டான், குரானில் நினைச்சிட்டான் ரத்தம் உங்களுக்கு ஹராமுன்னு ஆக்கிட்டான். அந்த 7 விஷயத்தில் வந்து என்னென்னு கேட்டால் ரத்தத்தை சாப்பிட மாட்டாங்க ரசூல்லாங்கிறாங்க. அது இந்த ஹதீஸ் தவறாக இருந்தாலும் ரசூல்லா கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, ரத்தத்தை அந்த ஹராமாயிருச்சுல, அது ஓகே. அடுத்தது ஒரு மரார். மரார் என்றால் வந்து பித்தப்பை. பித்தப்பைன்னு ஒன்று இருக்கும்ல, உள்ளுக்குள்ளே இருக்குங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கும், உயிரினங்களுக்கெல்லாம் இருக்கும். அந்த பித்தப்பையை வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு 7 அது ஒன்றா சொல்கிறாங்க. ஆனால் பித்தப்பையை சாப்பிடலாம். இந்த ஹதீஸ் தவறான ஹதீஸு, ஆனால் பித்தப்பை அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு தக்கரை, அந்த ஆண் உறுப்பு இருக்குல்ல, ஒரு ஆட்டை அறுத்தீங்கன்னா அந்த ஆண் உறுப்பு இருக்கும்ல, அதை சாப்பிட்லாமான்னா சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு உன்சையணி, உன்சையணின்னா அந்த விதை இருக்கும்ல, ஆணுடைய விதை கிடாய்க்கு இருக்கும்ல, அந்த விதையை சாப்பிட்லாமான்னு கேட்டால் அதை சாப்பிட்லாம். கற்பப்பை இருக்கும்ல, கற்பப்பை ஒரு பேக்கா இருக்கும்ல, அந்த அது அப்படி குடல் மாதிரி கற்பப்பை எடுத்து சாப்பிட்லாமான்னா அதை ரசூல்லா சாப்பிட மாட்டாங்கன்னு வருது இந்த ஹதீஸில். 7 விஷயத்தில் கற்பப்பையை சாப்பிட மாட்டாங்க, விதையை சாப்பிட மாட்டாங்க, ஆண் உறுப்பை சாப்பிட மாட்டாங்க, பித்தப்பையை சாப்பிட மாட்டாங்க, அந்த ரத்தத்தை சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து சிறுநீர் பையும் சாப்பிட மாட்டாங்க. சிறுநீருக்குன்னு ஒரு பை இருக்கும் போல இருக்குது எல்லா பிராணிகளுக்கும், யூரின்லாம் பை இருக்கும்ல, குடல் மலம்லாம் இருக்கிற மாதிரி, மலக்குடல் இருக்கிற மாதிரி சிறுநீர் பையன் இருக்கும், அதை சிறுநீர் பை தூக்கி போட்டுருங்க இப்படி ரசூல்லா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அட்ரீனல் சுரப்பின்னு போட்டிருக்கோம், அதை அந்த அரபில் உள்ள வாசகத்துக்கு ஏதோ சுரப்பி இருக்குதான், அது கிட்னிக்கு மேலே இருக்குமா, அந்த அந்த உறுப்பையும் ரசூல்லா சாப்பிட மாட்டாங்கன்னு ஒரு 7 உறுப்புகளை சொல்லி இந்த 7 உறுப்புகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட மாட்டார்கள், வெறுப்பார்கள்னு ஹதீஸ் வருது. இந்த பைஹக்கில் வரக்கூடிய இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு அதிகமான மார்க்க மதுஹபுகளில் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. மதுஹபில் அஜர்த்துமாருடைய பயான்கள்லையும் என்ன செய்வாங்க, இதுகள்லாம் சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஆனால் எதுவுமே சாப்பிடத்தகாது கிடையாது. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதை முதல்ல ரெண்டு குறைபாடு அதில் இருக்கிறது. ஒன்றாவது, இதை வந்து முஜாஹித் என்பவர் அறிவிக்கிறார். இவர் வந்து சஹாபி கிடையாது. முஜாஹித் ரசூல்லாவோடு சொன்னதாக ஒரு சொல்வதாக இருந்தால் அவர் சஹாபியாக இருக்கணும். அவர் யார்கிட்ட கேட்டாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இவர் ரசூல்லா காலத்துக்கும் சஹாபா காலத்துக்கு பிந்தினாள். சஹாபியா இல்லாமல் தாபியன்கள் காலத்தில் வரக்கூடிய ஒரு ஆள் தான் என்ன செய்கிறாரு, ரசூல்லா இந்த ஏழை வெறுப்பார்கள்னு சொல்கிறாரு. இந்த ஏழையும் வெறுப்பார்கள்ங்கிறத இவர் அறிய முடியாது. இவர் என்ன சொன்னால் தான் நம்ம ஏற்றுக்குருவோம். இந்த சஹாபி அதை சொன்னாங்கன்னு அவர் சொல்லணும். இந்த நபித்தோழரை நேரடி ஐ விட்னஸ் இருக்கணும்ல, ஐ விட்னஸாக இருக்கிற ஒரு சஹாபி இதை ரிப்போர்ட் பண்ணால் தான் நம்ம ஏற்றுக்குருவோம். அப்போ சஹாபி பேர் இல்லாமல் முதல் அறிவிப்பாளராகவே யார் வர்றான்னா முஜாஹிதுன்னு வர்றார். இவர் சஹாபி இல்லை. அதனால இந்த செய்தி வந்து அது ஆதாரமற்றது ஆயிடுது. அதே மாதிரி வந்து அதை அறிவிக்கிற ஒரு அறிவிப்பாளர் வரிசையில் இப்ராஹிம் இப்னு அபுல் லைஸ்ன்னு ஒருத்தர் வர்றாரு. இவர் வந்து இட்டு கற்றவர், பொய் சொல்கிறவர் என்று அறிஞர்களால் விமர்சிக்கப்பட்டவர். ஒரு மறதியானவரை யாவோ சக்தி குறை அப்படி விமர்சிக்கப்படல. இவர் துணிஞ்சு பொய் சொல்லக்கூடிய ஒரு ஆள், இட்டு கட்டுற ஒரு ஆள் என்ற விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு ஆள் வேற இதில் வர்றார். அப்போ இந்த ரெண்டு பலவீனம் இருக்கிறதுனால இந்த செய்தி வந்து ஒரு ஆத்தன்டிக்கான செய்தியாக வராது. அதே மாதிரி இதே செய்தி வந்து இன்னொரு அதே தபரானியில் வருகிறது. இதே 7 விஷயத்தை சொல்லி அதை யார் அறிவிக்கிறார்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான் பின் ஜெயித் பின் அஸ்லம் என்பவர் அறிவிக்கிறார். இந்த அப்துல் ரஹ்மான் பின் ஜெயித் பின் அஸ்லம் தன் தந்தை வழியாக தான் அதை அறிவிக்கிறார். தன் தந்தை வழியாக நிறைய இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை அறிவித்தவர் அப்படின்ற விமர்சனத்துக்குரியவர் யார்? இவர். இவர் தான் நிறைய அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சொர்க்கத்தில் எழுதப்பட்டிருந்துச்சு, ஆதமுடைய பொருட்டாளர் ரசூலுல்லாஹ் மன்னிப்பு கேட்டாங்கன்னா இருக்கிற அதையெல்லாம் அறிவிக்கிற இவர் தான். அந்த ஹதீஸெல்லாம் விமர்சிக்கும் போது இவரை வச்சு தான் என்ன செய்வாங்க, இவர் வந்து பொய்யான செய்திகளை அறிவிக்கிற ஒரு ஆள். அப்போ ரெண்டு இடத்துல இந்த ஹதீஸ் வருது. ஒன்று பைஹக்கில் வருகிறது, அதில் ரெண்டு குறைபாடு இருக்கிறது. அந்த இப்ராஹிம் ஒரு ஆள் வர்றாரு, அவர் இட்டுக்கட்டுற ஒரு ஆள். முஜாஹித் இதை அறிவிக்கிறார், அவர் சஹாபி இல்லை. அந்த குறைபாடு அந்த ஹதீஸில். தபரானியுடைய ஹதீஸில் என்ன இருக்குன்னு கேட்டால் அந்த ஆளுக்கு வரல, வேற ஆளுக்கு வர்றாங்க. இப்னு உமருங்கிற சஹாபி அறிவிக்கிறார் தான் வருது. ஆனால் இப்னு மட்டும் இந்த அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான் ஜெயித் பின் அஸ்லம் என்பவர் அறிவிக்கிறாரு. அவர் அவங்க வாப்பா வழியாக அறிவிக்கிறார்னு வருது, ஜெயித் பின் அஸ்லம் வழியாக அறிவிக்கிறார்னு வருது. இவர் தன் தந்தை வழியாக எதெல்லாம் அறிவித்திருக்கிறாரோ அது எல்லாமே இட்டுக்கட்டப்பட்டதாக இருக்கும். நிறைய இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகளை இவர் அறிவித்திருக்கிறார் என்ற விமர்சனத்துக்கு உள்ளானவர். இவர் வழியாகத்தான் இந்த 7 விஷயங்களை ரசூல்லா சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அதனால இது வந்து சரியான கருத்து கிடையாது. எல்லாத்தையும் சாப்பிடலாம். ஆடாக இருந்தாலும் கோழியாக இருந்தாலும் பறவையாக இருந்தாலும் அதில் எதையும் ஒதுக்க தேவையில்லை. மண்டையை சாப்பிட்லாம், எது வேணாலும் சாப்பிட்லாம். அந்த சாப்பிடக்கூடாதுன்னா தோல் தான், மேலே போத்திருக்கிற தோல் தான் என்ன செய்கிறது, சாப்பிட்றதுக்குரியது அல்ல. அதை வேறு எதுக்கு பயன்படுத்திக்கிறீங்கன்ற ரசூல்லா சொல்லிட்டாங்க. அதை தவிர உள்ளக்குள்ள எல்லாமே மலத்தை சுமந்துருக்கிற குடலையே திங்கிறோமே, இந்த ஏழை விட அது பெரிய விஷயமாச்சே.
அது ரசூல்லா வெறுத்து தான் காணும். அந்த ஏழுல வெறுக்கிறத எதை வெறுக்கணும்? குடலை தான் வெறுக்கணும், அதில் தான் எல்லாம் சரக்கும் இருக்கும். அதையும் ரசூல்லா வந்து சாப்பிட்ருக்குறாங்கன்னு வருது. அதை விட சின்னதை வெறுத்துருக்காங்கன்னு வருது. அதனால வந்து இது கருத்துப்படியாகவும் சரியாக இல்லை. அதனால் ஆடு மாடு எதுவாக இருந்தாலும் அதில் உள்ள அனைத்தும் ஹலால். ஆடு மாடு பறவைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் ஹலால்னு வருது. இது ஒரு வகையாச்சு. அடுத்த.